சில்க் ஸ்மிதா படம் என்றாலே அந்த விஷயம் நடக்கும் முதன்முறையாக கூறியுள்ள மைக் மோகன். சினிமாவில் 80களின் இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வந்த நடிகைதான் சில்க் ஸ்மிதா. இவர் இல்லை என்றாலும் எப்பொழுதும் இவர் மக்களிடம் ஸ்பெஷல் தான். வசீகரிக்கும் கண்கள், அழகான சிரிப்பு என ரசிகர்களை கவர்ந்தவர். இவரது பிறந்த நாள், நினைவு நாள் வரும்பொழுதெல்லாம் பிரபலங்கள் அவரை பற்றி மக்களுக்கு தெரியாத நிறைய நல்ல விஷயங்களை பகிர்ந்த வண்ணம் இருப்பார்கள். அப்படி தற்பொழுது பிரபல நடிகர் மைக் மோகன் சில்க் ஸ்மிதா குறித்து பேசியுள்ளார். இவருக்கு ஒரு அறிமுகம் கொடுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. மைக் மோகனாக வலம் வரும் இவர் நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் நடிக்க தொடங்கியுள்ளார். தற்பொழுது ஹரா என்ற படத்தில் நடித்துள்ளார். படத்தின் ப்ரொமோஷனுக்காக நிறைய ரியாலிட்டி ஷோ மற்றும் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்து வருகிறார். அப்படி ஒரு பேட்டியில் மைக் மோகன் சில்க் ஸ்மிதா குறித்து பேசியிருக்கிறார். அதில் அவர், படத்தில் வேண்டுமென்றால் சில்க் ஸ்மிதா கிளாமராக கவர்ச்சியாக நடிக்கலாம். நிஜத்தில் மிகவும் நல்லவர். எனக்கு அவரை நன்றாகவே தெரியும். நான் அவருடைய நடிப்பு மற்றும் அவருடைய கேரக்டரை பார்த்து வியந்து போயிருக்கிறேன். சில்க் ஸ்மிதா படப்பிடிப்பு என்றாலே ரசிகர்களை தாண்டி தயாரிப்பாளர்கள், பைனான்சியர்கள் என பலரும் வந்து காத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் எந்த இடத்திலும் சில்க் ஸ்மிதா அல்ட்டிக்கவே மாட்டார். ரொம்ப ரொம்ப சாதாரணமாக பழகுவாங்க. அவங்க இல்லை என்பதை இப்பயும் என்னால ஏத்துக்கொள்ளவே முடியல, கஷ்டமா இருக்கு என மைக் மோகன் பேசியிருக்கிறாரு. சில்க் சுமிதாவை பத்தி மைக் மோகன் பேசியிருக்கிற இந்த தகவல் தற்பொழுது வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நிஜத்துல சில்க் ஸ்மிதா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.